அநாகதால தைமஸ்ன்னு ஒரு சுரப்பி இருக்கு.
தைமஸ். ஓகே.
அந்த தைமஸ்ல தான் டபிள்யூபிசி ப்ரொடியூஸ் ஆகும்.
ஓ.
இப்போ அது நல்லா சுருங்கி விரிஞ்சா தான் அது ப்ரொடியூஸ் ஆகும்.
Okay okay. ஆ.
ஆன்டிபாடின்னு டபிள்யூபிசி தான்.
ம். ஆமா.
நல்லா
ஆ, எதிர்ப்பு சக்தி. ம். ம்.
எதிர்ப்பு சக்தி இல்லைன்னா இந்த வைரஸ் அழிக்க முடியாது, சளி பிடிச்சிக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
அதாவது சளி உதாரணத்துக்கு சளி வைரஸ் தானே, கிருமியை கொல்ல முடியாது.
ம். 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 ஆமா சாமி. ம். ம்.
சளி பிடிச்சி சரியாக மாட்டேங்குது, சளியே போக மாட்டேங்குதுன்னா உள்ளுக்குள்ள வந்து டபிள்யூபிசி ப்ரொடக்ஷன் இல்லை.
ம்.
அது இல்லை அப்படின்னா வந்து தைமஸ்ல சுருங்க முடியல.
ம். ம்.
சுருங்குனா அதுல இருந்து வெளியே வந்துடும் அந்த ஹார்மோன்,
ம்.
தைமோசின்னு நினைக்கிறேன்.
ஓகே.
அந்த ஹார்மோன் வெளியே வந்துச்சுன்னா டபிள்யூபிசி ப்ரொடக்ஷனை தூண்டி விட்டுரும்.
ஓஹோ.
அப்பதான் அந்த ஜெம்ஸை கொல்ல முடியும்.
வைரஸ் இது பண்ண முடியும்.
ஆமா, அப்ப நுரையீரல்ல
ம். தண்ணீர் கூட இருக்காது.
தண்ணி சேர்ந்து. ஆமா,
ம். இந்த மாதிரி மத்த கிளான்ஸும் இருக்கா சாமி? எல்லா கிளான்ஸும் எல்லாத்துக்குமே தான்.
எல்லாத்துக்குமே இருக்கு, எல்லாத்துக்குமே இருக்கு.
ம். ம்.
இதுல ஒரு கிளாண்ட் வேலை செய்யணும்னா அது நல்லா சுருங்கணும்,
சுருங்கணும். ம்.
விரியணும். விரிஞ்சாதான் அது இதயத்திலிருந்து ரத்தத்தை எடுத்துக்கும்.
Okay okay.
விரியறதுக்கு இடம் வேணும், சுருங்கவும் செய்யணும் நல்லா.
ம். செய்யணும். ம்.
கும்பகம் பண்ணும்போதுதான் பிராணாயாமத்துல பூரகம் பண்ணி கும்பகம் பண்ணும்போதுதான் எவ்வளவு நேரம் அதிகமாக அதிகமாக நேரம் நிறைய ஆக ஆக இந்த செல்லு வந்து நிறைய
ம். விரியும். ம். விரியும். ம். இத கன்சியூம் பண்ணும்.
ரத்தத்தை எடுத்துக்கும், ரத்தத்தை எடுத்துக்கும் எடுத்து அந்த ஹார்மோனை நிறைய ப்ரொடியூஸ் பண்ணும்.
ஆ, நிறைய எடுத்துக்கோ. ம்.
ப்ரொடியூஸ் பண்ணி அந்த பைக்குள்ளே வச்சுக்கும்.
ம். ம்.
தைமஸ் கிளாண்டுன்னா அந்த கிளாண்டுக்குள்ளே வச்சுக்கும்.
Okay okay.
அப்ப கும்பகம் வேணும். கும்பகம் இருந்தா தான் அது ப்ரொடியூஸ் பண்ணும்.
ம்.
கும்பகம் இல்லைன்னா ப்ரொடியூஸ் பண்றது ரொம்ப கம்மி.
புரியுது.
நிறைய நேரம் கும்பகம் பண்ணா நிறைய ப்ரொடியூஸ் பண்ணும்.
ம்.
ரேசகம் அடுத்து பண்ணோம்னா அதுல இருக்கிறதெல்லாம் வெளியில விடும் சுருங்கி.
வெளியே வந்துடும். ம். புரியுது.
கும்பகத்துக்கு அந்த வேலை ஓ எல்லா கிளான்ஸையும் அது வந்து தூண்டி விடும் பிராணாயாமம்.
ம்.
அதுக்கு முதல்ல நீர் இல்லாம இருக்கணும் உடம்புல, அப்பதான் அது சித்தியாகும்.
ஓகே.
நீர் இல்லாம இருக்கணும்னா நீரை ஒழிக்கிறதுக்கு சுண்ணம் வேணும்.
சுண்ணம் வேணும்.
வெறும் வேதிக்கு எடுத்துக்கிட்டோம்னா நீரும் போயிடும், உடம்பு உப்பும் போயிடும், ஆஹ் உப்பும் போயிடும்.
ம். நீரும் உப்பும் போயிடும், எல்லா சத்தும் போயிடும். ம்.
அதனாலதான் உப்பை வச்சோ இல்லை சுண்ணம் வச்சோ அந்த நீரை நீக்கிறது.
ம். ம்.
நீரை நீக்கிட்டு உப்பை வச்சுக்கிறது.
ஓகே.
சுண்ணம்பை சேர்த்து உள்ள இருக்கிற தண்ணியை கொதிக்க வச்சா தண்ணி ஆவி ஆயிடும்.
ம். கொதிக்க வச்சிரும், ஆவி ஆயிடும். ஓகே சாமி.
ஆவி ஆச்சுன்னா தண்ணி நீராவி வெளியே போயிடும்.
ம்.
அந்த தண்ணியில இருந்த உப்பு உள்ளுக்குள்ளேயே தங்கிக்கும்.
ம். ம். நீரை காசுற மாதிரி. Okay okay.
ஆமா, காய்ச்சற மாதிரி தான் அது.
ம். ம்.